ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் நேத்தி ஈவினிங்கு மாலை நேரத்தில் மாடியில் வாக்கிங் போயிட்டு இருந்தப்ப அங்கே நான் பார்த்த காட்சி என்னன்னாங்க, மழை வருது. உடனே காக்கா புறா எல்லாம் பறந்து அது அது மரத்துக்கு அது வீடு இருக்கிற இடத்துக்கு போகுது. ஆனால் இந்த பருந்துங்க மட்டும் ஒன்றோட ஒன்று ஒரு சண்டை மாதிரி மேலே பறக்கிறது போய் இன்னொன்று தடுக்கிறது, அது அப்புறம் கீழே வர்றது, அப்புறம் திரும்ப மேலே போகிறது, இப்படி பறந்துக்கிட்டே இருக்குதுங்க. மழை வருதுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு இதோட பரபரப்போட அதுங்க அதுங்க இடம் தேடி போகவே இல்லை. அப்போ தான் எனக்கு ஒரு கதை ஞாபகம் வந்தது. அப்துல் கலாம் சார் வந்து ஒரு தடவை ஸ்கூலுக்கு போயிருந்தப்ப ஒரு மாணவன் வந்து சொன்னானாம், நீங்கள் கனவு காணணுங்கிறீங்க, ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனைக்கு நான் கா நினைக்கிறத என்னால் சாதிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. அப்போ அவர் இந்த பருந்து கதையை தான் சொன்னாராம். நிறைய இன்னல்கள் வரும், மேலே பறக்க போகிறப்ப பல பறவைகள் நம்மளை தடுக்கும். ஆனால் ஒரு பறவை வந்து மழை வந்தாலும் வராத இடத்துக்கு மேகத்துக்குள்ளே போய் உக்காந்துட்டு.